வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இது பார்த்திங்கன்னா மருதாணி தாங்க நான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன், கையில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது பார்த்திங்கன்னா என்னோடய அண்ணா வந்து எனக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க வீட்டிலருந்து. எப்போன்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு ஈவினிங் நான் வந்து விநாயகருக்கு பூஜைலாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா கரைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போனோம் இல்லைங்களா, அப்போ வந்து கரெக்டாக என்னோடய அண்ணா வந்திருந்தாங்க. அவங்க வந்து அழகாக எனக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நான் சொ ஒரு டைம் சொல்லியிருந்திருக்கேன் அண்ணா அண்ணிக்கிட்ட. அதை அவங்க மறக்காமல் அவங்க அவங்களுக்கு யாரோ கொடுத்துருக்காங்க, அதை வந்து ஞாபகம் வச்சு எனக்காக அண்ணா எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு. ஆனால் எனக்கு வந்து அன்னைக்கே அதை வந்து வைக்கிறதுக்கு டைம் இல்லை, ரொம்ப வேலை இல்லைங்களா, விநாயகர் சதுர்த்தி வேலைகள்லாம் இருந்துச்சு. ஸோ ரெண்டு நாளாக ரொம்ப டயர்டாக இருந்தது, ரெஸ்ட் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து செவ்வாய்க்கிழமை தாங்க வந்து அரைச்சேன் இதை. கொஞ்சமாக நான் வந்து எப்போவுமே கொஞ்சமாக புளி வச்சு அரைக்கிறது தான் பழக்கம். அப்போ வந்து நம்ம வீட்டில் வந்து எங்கள் பாட்டிலாம் வந்து அம்மியில் வந்து அரைப்பாங்க. எப்போ வந்து அரைச்சி எங்களுக்கு கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா தீபாவளி, பொங்கல், நல்ல நாள், பெரிய நாளில் கண்டிப்பாக வந்து மருதாணி இட்டுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வளையல்காரவங்க வருவாங்க, வீட் வீட்டுக்கிட்டேயே வருவாங்க. அங்கே வந்து எனக்கும் என் பாப்பாவுக்கும், அதாவது தங்கச்சிக்கும் வளையல் போட்டு விடுவாங்க எங்கள் பாட்டி. அதெல்லாம் எனக்கு ரொம்ப ஞாபகம். ஏதாவது ஒரு நல்ல நாள் வந்தாலே எனக்கு வந்து எங்கள் தாத்தா பாட்டி ஞாபகம் வந்துடுங்க. அவ்வளோ அழகாக வந்து என எங்களுக்கு எங்கள் ரெண்டு பேருக்கும் வளையல் போடுவாங்க. நாங்கள் ரெண்டு பேர் தான் பேத்திங்க அப்போ இருந்தது. அதனால் மருதாணி அந்த மாதிரி தான் எங்கள் சித்தி வச்சு விடுவாங்க, அம்மாவோட தங்கச்சி. அதனால் எனக்கு மருதாணி, வளையல் இதெல்லாம்னா ரொம்ப இஷ்டம். சின்ன வயசுலேருந்தே நம்ம இதெல்லாம் பழகிக்கிறோம் இல்லைங்களா, அதனால நிறைய பேருக்கு பிடிக்கும் மருதாணி வைக்கிறதுக்கு, யாருக்கு தான் பிடிக்காது. ஆனால் எனக்கு இங்கே நம்ம இருக்கிற இடத்துல கிடைக்கிறது இல்லைங்க. அதனால எப்பயாச்சும் ரேராக தான் வந்து எனக்கு கிடைக்கும். இந்த கோன், இந்த மெஹந்தி வைக்கிறதெல்லாம் இப்போ தானே, அப்போ அதெல்லாம் கிடையாது இல்லைங்களா. எனக்கு அந்த அளவுக்கு அது இஷ்டமும் கிடையாது. யாராவது ப வச்சு கொடுக்குறாங்க இல்லைங்களா தாம்பூலம், அதில் வைக்கிறத நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன், அதை வந்து யூஸ் பண்ணிக்குவேன். அப்படி தான் வந்து போகும். மருதாணி வைக்கிறதுனால பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சிங்க. மருதாணி மகாலட்சுமி அம்மாவுடைய அம்சம். அவங்களுக்கு பிடிச்ச பொருள்னு பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு பிடிச்ச பொருள் இந்த மருதாணி. இந்த மருதாணி பூவை கூட எடுத்து மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளிக்கிழமைகளில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். மருதாணி விதைகளை எடுத்து நம்ம பணம் வைக்கிற இடத்துல வச்சாலுமே நமக்கு ரொம்பவே நல்லது. மருதாணி வச்சுக்கிறது நமக்கு ஒரு பெரிய காப்பு சக்தி மாதிரிங்க. அதாவது என்ன சொல்கிறது, எதிர்மறை ஆற்றல் வந்து நம்மக்கிட்ட நெருங்காது. நேர்மறையான எண்ணங்கள், நேர்மறையான ஆட்கள் தான் நம்ம கூட இருப்பாங்க அப்படின்னு நமக்கு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாதங்க, நல்லதோ கெட்டதோ நம்ம வந்து செய்யறது நம்ம இரண்டு கைகளால் தானே. அதை வந்து நம்ம எப்பவுமே அழகாக வச்சுருக்கிறது ரொம்பவே நல்லது. நம்மளே கூட நம்ம குழந்தைங்களுக்கு தலை வாரும் பொழுது, பூ வைக்கும்போது நம்ம ஒரு மங்களகரமாக வளையல் போட்டு மருதாணிலாம் வச்ச கையோடு நம்ம செய்யும்போது அது ரொம்பவே நல்லது. பெண் குழந்தைங்களுக்கு அடிக்கடி உங்கள் வீட்டில் இருந்தால் வச்சு விடுங்க, அழகாக இருக்கும் பார்க்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம இப்போ நம்ம கையை பார்த்திங்கன்னா ஜாதகம் பார்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன், கை ரேகை பார்க்குறாங்களே ஆண்களோ பெண்களோ, அப்போ கூட இந்த மருதாணி வைக்கிறது ரொம்ப நல்லது. அதை வந்து ரொம்ப அந்த ரேகையை வந்து நல்லா வச்சுக்கும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. அதனால தாங்க இந்த மருதாணிலாம் வச்சு நமக்கு சின்ன வயசுலேருந்தே நம்ம முன்னோர்கள் வந்து இதை பழக்கம் பண்ணியிருந்தாங்க. இப்போ இதெல்லாம் யாரும் அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டுறதில்ல. அதனால தான் நான் வந்து அதோட எனக்கு தெரிஞ்ச மருதாணியோட பெனிஃபிட்டெல்லாம் எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வேறு ஏதாவது மருதாணியால் பலன்கள் இருக்குது, இல்லை ஆன்மீக தகவல் இருக்குது, வேறு ஏதாவது இருக்குன்னா கண்டிப்பாக என்னோடய கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னுடைய மருதாணி வந்து எனக்கு டிசைன் எல்லாம் அவ்வளோவா போட தெரியாது. இதுதான் இந்த மருதாணியில் இவ்வளோ தான் போட முடியும். மெஹந்தியில் வந்து வரைவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லை. எனக்கு வந்து ரெண்டு கையில், ஒரு கையில் நான் வச்சுட்டேன், இன்னொரு கையில் என் கணவர் வச்சுருந்தாரு. காலையில் எனக்கு இப்படி தாங்க இருந்தது.